Aachi Royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இருபது இருபத்தஞ்சி வயசில் கம்பெனி ஆரம்பிக்க எழுபது வயசுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்தில் வெறும் பதினஞ்சாயிரத்தில் ஆரம்பித்த அந்த தொழிலை தொண்ணூறாயிரம் கோடி கொண்டு நிறுத்துறார். இவ்வளோ பெரிய சாதனை வந்து பண்ணும்போது அவர்கிட்ட வந்து நிறைய ஒரு ஹார்ட் ஒர்க்கு மட்டும் இல்லை, அந்த வியாபார தந்திரங்கள் நுணுக்கத்தில் வந்து அப்போ அவரை மிஞ்சறதுக்கு யாருமே இல்லை. இப்போ mukesh ambani எடுத்தீங்கன்னா டேக் ஒன் ஃபோக்கஸ். அவர் வந்து டெப்த்து முழுக்க வந்து அவரோட ஒரு அந்த ரிலையன்ஸ் பெட்ரோகெமிக்கல்ஸ், ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் முழுக்க முழுக்க முழு கவனம் போடுறாரு. இப்போ இவருக்கு வந்து இவருக்கு நிறைய ஆசைகள் இருக்குது, நிறைய கற்பனைகள் இருக்குது, நிறைய திறமைகள் இருக்குது. ஸோ ஒரு மனிதனாக வந்து அவர் தோற்க விரும்பலை, தோக்கவும் இல்லை. தொடர்ந்து அவர் பயணங்களில் ஒரு முயற்சி பண்ணுறாரு. சில பிரச்சனைகள் வரும்போது வியாபாரிகள் எப்பயுமே பண்ணுறது தான். ஒரு பிரச்சனை வரும்போது இன்னும் டைவர்சிஃபிகேஷன் பண்ணுவாங்க, அதில் சில கரெக்ஷன்ஸ் பண்ணுவாங்க. அப் அப்படி தான் அவர் பண்ணிட்டு வர்றாரு. ஆனால் அவருடைய அந்த கண்ணோட்டம் ரொம்ப சக்ஸஸ் ஆகலை. அதனால் வந்து அவர் இப்போ என்ன சொல்லிட்டார் கடைசியில் வந்து, ஆமாம் எனக்கு வந்து இப்போது பேங்க்ரப்சி கொடுத்துட்டேன் அப்படிங்கிறது அவர் இப்போ அறுபத்தாறு வயசு ஆயிடுது, இப்போ ஒத்துக்கிறார் அவர்.
ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள வணிக சாம்ராஜ்யத்தை வழிநடத்தியவர் அனில் அம்பானி. ஆனால் இந்த கடன் சுமையில் சிக்கி அதல பாதாளத்தில் வீழ்ந்துள்ளார். அனில் அம்பானியின் எழுச்சியும் வீழ்ச்சியும் எப்படி நிகழ்ந்தது? இது தொடர்பாக நம்முடன் பேச இருக்கிறார் பொருளாதார விமர்சகர் சுகவனம் நடராஜன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், அனில் அம்பானி பற்றி பேசுறதுக்கு முன்னாடி அனில் அம்பானி அப்படிங்கிறதே வந்து உங்களுக்கு ரிலையன்ஸ் குழுமம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வணிக சாம்ராஜ்யத்தோட வாரிசு அப்படிங்கிறதுல தான் தொடங்குது.
ம் ம்
அதனால் நம்ம திருபாய் அம்பானி பற்றி பேசாமல் அனில் அம்பானி பற்றி பேச முடியாது. அதனால் முதல்ல சுருக்கமாக திருபாய் அம்பானியோட கதையை சொல்ல முடியுமா சார்?
கண்டிப்பாக. ம் திருபாய் அம்பானி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து மிகச்சிறந்த தொழிலதிபர்கள் அவரும் ஒருத்தர், மிகச்சிறந்த தொழில் முனைவோர் கூட.
அவரோட எழுச்சியை.
அவருடைய அவர் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை கொண்டு வந்தார். எப்படி மியூசிக்கில் இளையராஜாவோ அந்த மாதிரி அம்பானி வந்து தொழில் முனைவோர் அப்படின்னா தொழிலதிபர்னா அம்பானி தான். சரி, அப்படி ஒரு புரட்சி அவர் எப்படி கொண்டு வந்தார்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு அவர் பிறந்தார். அதுக்கப்புறம் ஒரு பதினேழு வயசுலேயே அவங்க அப்பா இறந்ததுனால அப்போலேருந்தே அவர் வந்து சின்ன வயசுலேருந்து சின்ன சின்ன வியாபாரங்கள் பண்ணிட்டு இருந்தார். வியாபாரம் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் வந்து வியாபார குடும்பம் தான். அப்புறம் ஏமனில் வந்து கூலி தொழிலாளியாக போனார். பெட்ரோல் பங்கில் வேலை பார்த்தார். பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்கும்போது எப்பயுமே அவங்க எந்த ஒரு எம்ப்ளாய்க்குமே அந்த தொழிலாளிக்குமே ஓனரை பார்த்து ஒரு பிரமிப்பு இருக்கும். நம்ம பிற்காலத்தில் ஒரு பெரிய பெட்ரோல் பங்க் வைக்கணும் அப்படிங்கிறது தான் அவர் கனவு. அந்த மாதிரி தான் யோசித்தார். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்க்க ஆரம்பித்தார். அதுக்கு ஒரு டார்கெட் வச்சார். கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷங்கள் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா சேர்த்தோடனே தொழில் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு அப்புறம் வந்தார். அப்புறம் அவங்களுடைய அண்ணனோடு சேர்ந்து சின்னதாக ஒரு வியாபாரம். அப்போ அவர் ஆரம்பித்தது துணிகள். அப்போ டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி வந்து பாம்பேயில் வந்து நல்லா ஃபேமஸாக இருந்தது. அவர் குஜராத்தில் இருந்தாலும் அதனால் பாம்பேயில் வந்து அவங்க டெக்ஸ்டைலில் வந்து ஆரம்பிக்கிறாங்க.
ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரீட்டைல், ஹோல்சேல் இந்த மாதிரி பண்ணும்போது திருபாய் அம்பானியோட சிறப்பு, அவர் வந்து டேக் ஒன் ஃபோக்கஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். தான் அந்த டெக்ஸ்டைலில் பண்ண ஆரம்பிச்சுன்னா ஹோல்சேலில் விற்கிறாரு. விற்கும்போது அவருக்கு வந்து இதில் இன்னும் ஃபர்தராக பண்ணணும்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு வந்து டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சர் பண்ணுறாரு. டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சர் அவர் வந்து விமல்னு ஒரு கம்பெனி நேம் வைக்கிறார். ஒன்லி விமல் அட்வர்டைஸ்மெண்ட் ரொம்ப ஃபேமஸ் ஆகி அந்த விமல் துணி ரொம்ப நிறைய விற்க ஆரம்பிச்சிச்சு. இந்தியா முழுக்க விற்க ஆரம்பிச்சோன்னே டெக்ஸ்டைல் கிளாத்து மேனுஃபேக்சர் பண்ணுறாரு. அந்த கிளாத்து மேனுஃபேக்சர் பண்ணும்போது கிளாத்தும் நல்லா அவருக்கு கிடைக்குது. அந்த விமல் கிளாத் மேனுஃபேக்சர் பண்ணும்போது அதுலேயே பேண்ட்டு ஷர்ட்டு எல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் தான் அதுக்கு நூல் போகிறார். கிளாத்து வந்து நூல்லேருந்து வருது. அப்போ நூல் இருக்கிறப்ப சிந்தட்டிக் ரேயான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாரு. அப்போ வந்து அவருக்கு அந்த லாபம் வந்துடும் இல்லையா அப்படின்னு சொல்லி சிந்தட்டிக் ரேயான் மேனுஃபேக்சர் பண்ணும்போது இந்த ரேயானுடைய மூலப்பொருட்கள் எங்கேருந்து வருதுன்னு பார்க்குறாரு. அந்த மூலப்பொருட்கள் வந்து பெட்ரோ கெமிக்கல்ஸ்லேருந்து வருது. அதுக்கு பெட்ரோ கெமிக்கல் நிறுவனத்தை ஆரம்பிக்கிறார். இந்த பெட்ரோ கெமிக்கல் நிறுவனம் ஆரம்பிச்சு அதுவும் மிகப்பெரிய வளர்ச்சி. இந்தியாவோட நம்பர் ஒன் பெட்ரோ கெமிக்கலாக வருது ரிலையன்ஸ் பெட்ரோ கெமிக்கல். அப்போ மிகப்பெரிய புரட்சி பண்ணிச்சு. பொதுமக்களை ஒரு பெரிய முதலீட்டாளராக கொண்டு வந்த முதல் நல்ல ஒரு பெரிய தொழிலதிபர் அவர் தான். அதாவது அது வரைக்கும் ஷேர் மார்க்கெட்னாலே பணக்காரர்கள் தான் முதலீடு பண்ணுவாங்க. அப்படி இருந்தது போய் ஜனரஞ்சகமாக ஒவ்வொரு மனிதனும் ஷேர் மார்க்கெட்டில் போடலாம். ஒரு அது வந்து பாம்பேயில் சொல்லுவாங்க, ஒரு ரிச்சா ஓட்டுறவர் கூட ஷேரில் போடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை விதைச்சவர் அம்பானி. கடைசியாக வந்து ரிலையன்ஸ் பெட்ரோலியம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசில் கம்பெனி ஆரம்பிக்க எழுபது வயசுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்தில் அவர் வந்து கடைசியில் ரிலையன்ஸ் பெட்ரோலியம் ஆரம்பிச்சுட்டு எழுபதாவது வயசில் இறந்துடுறாரு. வெறும் பதினஞ்சாயிரத்தில் ஆரம்பித்த அந்த தொழிலை தொண்ணூறாயிரம் கோடி கொண்டு வந்து நிறுத்துறாரு. இவ்வளோ பெரிய சாதனை வந்து பண்ணும்போது அவர்கிட்ட வந்து நிறைய ஒரு ஹார்ட் ஒர்க்கு மட்டும் இல்லை, அந்த வியாபார தந்திரங்கள் நுணுக்கத்தில் வந்து அப்போ அவரை மிஞ்சறதுக்கு யாருமே இல்லை. அந்த அளவுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நுணுக்கமாக பண்ணி அது மாதிரி யா எல்லார்ட்டையுமே ஒரு அனுசரணையாக போகிறது. அதாவது வியாபாரிகளாக இருக்கட்டும், தொழிலாளிகளாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், எல்லா அரசியல்வாதிகளும் நட்பு பாராட்டுவார். அவருக்கு வந்து இந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் வேறுபாடு கிடையாது. எந்த கட்சியாக இருந்தாலும் அவங்களுக்கு ஏதாவது, ஏன்னா எப்பயுமே தொழிலதிபர்கள் பார்த்தீங்கன்னா கட்சிகள்லாம் டொனேஷன் கொடுப்பாங்க, இது வழக்கம், அது எப்பயுமே நடக்கிறது தான். அந்த மாதிரி எல்லாருக்குமே ஆதரவு பண்ணுவார். அந்த மாதிரி அதை எல்லாருக்குமே நண்பனாய் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். அதை அவர் மெயின்டைன் பண்ணி அந்த எழுபது வருஷமும் அவருக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வியாபார சாம்ராஜ்யத்தில் ஒரு கோலை வச்சு முடிசூடா மன்னனாக இருந்து தொண்ணூறாயிரம் கோடி சம்பாதிச்சு வச்சுட்டு போனார்.
ஸோ அவர் மரணத்துக்கு பிறகு நீங்கள் சொன்னபடி அனில் அம்பானி, mukesh ambani சகோதரருக்குள்ள பாகப்பிரிவினை பண்ணுறாங்க வந்து.
ஆமாம்,
ஸோ அப்போது அனில் அம்பானியோட ஷேருங்கிறது எவ்வளோ கிடைச்சது?
ஃபஸ்ட்டு வந்து இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சே தான் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே ரெண்டு பெரிய கிங் மாதிரி தான். ரெண்டு பேரும் ஆனால் சளைச்சவங்க கிடையாது. ரெண்டு பேருமே வெரி இன்டெலிஜென்ட், வெரி ஷார்ப்பு, நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸ். கொஞ்ச நாளில் அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வருது.
அப்போ என்னென்னா ரெண்டு பேருமே கொஞ்சம் நல்லா படித்தவங்க. அனில் அம்பானி வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் படிச்சிருக்காரு, இவரும் அதே மாதிரி படிச்சிருக்காரு. அதே மாதிரி பிஸ்னஸில் வரும்போது எப்பயுமே அண்ணன் தம்பிகள் பண்ணும்போது கொஞ்சம் சரி அப்புறம் நம்ம பிரிஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் அப்படியே உரசல்கள் வருது. ஏன்னா அது அது இந்தியாவோட மிகப்பெரிய குடும்பம் இல்லையா, எல்லாரும் கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க, எல்லா பத்திரிகையும் எழுதுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க குடும்பங்கள் அது எல்லாம் சொல்லி அவங்க அம்மா வந்து அவங்க ரெண்டு பேரையும் சுமூகமாக பிரித்து வச்சிடுறாங்க. அப்போ வந்து சரி பிரிஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ குரூப் ஆஃப் கம்பெனிஸ் இருக்குது. ஒன்று வந்து ரிலையன்ஸ் பெட்ரோகெமிக்கல்ஸ், ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸு, இந்த டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ்லாம் ஒரு லைன் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன்ஸு, ரிலையன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸு, அதுக்கப்புறம் வந்து ரிலையன்ஸ் டிஃபென்ஸு, இந்த மாதிரி நிறைய கம்பெனிகள் வந்து இந்த இன்னொரு சைடு இருக்குது. ஸோ அப்போ என்னென்னா இந்த Reliance capital, Reliance infrastructure, Reliance communication இதெல்லாம் வந்து அனில் அம்பானி எடுத்துக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் டெக்னாலஜி லேட்டஸ்ட் அட்வான்டேஜஸ் இருக்கிற கம்பெனிஸ்லாம் அனில் அம்பானி கையில் வருது. அந்த டெக்ஸ்டைல் அப்படிங்கிறது புராதனமான ஒரு தொழில். அந்த தொழில் இருக்கிறது வந்து mukesh ambani கையில் போகுது. ஸோ அந்த மாதிரி ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமும் வந்து அவர் தொடர்ந்து வளர்றாரு. அது வந்து தொடர்ந்த வளர்ச்சி வந்து அவர் ஒன்று ஒன்றா பண்ணிகிட்டே வராரு. அந்த பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவர் ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் ரொம்ப நல்லா சக்ஸஸ் ஆகும். ரெண்டாயிரத்தி எட்டில் முதல்ல சிடிஎம்ஏ அப்படிங்கிற கான்செப்ட் கொண்டு வந்தாரு. ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டில் அந்த சிடிஎம்ஏ வந்து அப்போ நியூ டெக்னாலஜி, பிஃபோர் இந்த டூ ஜி ஃபோர் ஜிலாம் வரதுக்கு முன்னால், அதுக்கு முன்னால் இருந்த டெக்னாலஜி அது அப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆகுது அவருக்கு. ஒன் மில்லியன் பீப்புளெலாம் வராங்க. அந்த மாதிரி நிறைய அட்வான்டேஜ் வருது அவருக்கு. அப்படி தொடர்ந்து வளர்றாங்க.
ஸோ இந்த பிரிவினைக்கு பிறகு அனில் அம்பானி எடுத்த வணிக முயற்சிகள் என்னென்ன?
அதான் அவருக்கு வந்து ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் எடுத்தார். அப்புறம் வந்து ரிலையன்ஸ் கேபிட்டல், அந்த கேபிட்டலில் பார்த்தீங்கன்னா ஈவன் இன்சூரன்ஸ் கம்பெனிலாம் கூட வந்தது. அப்புறம் நிறைய என்பிஎஃப்சி, நிறைய operations. Reliance capital, Reliance communication ரெண்டு தான் அவர் ஃபஸ்ட்டு கொண்டு வந்தது. ரெண்டுமே ஆரம்ப காலத்தில் ரொம்ப நல்ல பேர் எடுத்தது. ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் பார்த்தீங்கன்னா அப்பயே ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் மேலே போனாங்க. செகண்ட் லார்ஜஸ்ட் நெட்ஒர்க்காக வந்தது. அப்புறம் அந்த சிடிஎம்ஏ ஃபோனில் பார்த்தீங்கன்னா அவர் இன்னும் ஒரு ஜனரஞ்சமான காரியத்தை அவரும் பண்ணார். அப்போ வந்து டெலி செல்ஃபோன்லாம் ஏ ஏழாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரம்லாம் விற்கும். அப்போ ஏழாயிரம் பத்தாயிரங்கிறது பெரிய இது. அது சின்ன நோக்கியா ஃபோனு அந்த மாதிரி இதுக்கு சாம்சங் ஃபோன்லாம் அந்த மாதிரி விற்கும். அந்த காலகட்டத்தில் இவர் வந்து ஒரு ஐநூறுரூவா மாதம் கட்டுற மாதிரி ஸ்கீம் கொண்டு வந்தார். அந்த ஃபோனோட விலை வந்து ஒரு ஐயாயிரரூவா அந்த மாதிரி ஏதோ வச்சார் அவர். வச்சுட்டு ஆனால் ஃபோன் ப்ளஸ் இது ரெண்டுமே சேர்த்து மாதம் ஐநூறுரூவா ஒரு வருஷத்துக்கு கட்டுற மாதிரி, ஆறாயிரரூவா கட்டினா போதும், ஏழாயிரரூவா கட்டினா போதும். அது வந்து மிகப்பெரிய புரட்சி ஆச்சுன்னா எட்டாயிரரூவா போட்டு ஃபோன் வாங்குறதுனா சாதாரண குடிமகளால் முடியாது. அந்த குடிமக்கள் வந்து அப்போ ரிலையன்ஸ் டிஜிட்டல் அந்த அந்த ஃபோனை வந்து வாங்கிட்டாங்க. அதனால் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நல்லா ஃபேமஸாக போச்சு. அப்புறம் அதுலேயும் அவருக்கு சில பாதிப்புகள் வந்தது. பாதிப்புகள் வந்ததுனால அவர் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் அதுலேயே கொஞ்சம் இஷ்யூஸ் ஆரம்பிச்சது. அப்போ அந்த இஷ்யூஸ் ஆரம்பித்த பிறகு தான் அவருக்கு ஒன்று ஒன்றா சில மேற்கொண்டு சேலஞ்சஸ் வந்தது. இல்லை அதுலேயே பார்த்தீங்கன்னா அப்போ எரிக்சன் ஒரு நிறுவனத்தில் அவர் வந்து இது வாங்கியிருந்தார். அதாவது அந்த டெலிகாம் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் வாங்கியிருந்தார். அதுக்கு வந்து கட்ட வேண்டிய ஆயிரத்தி ஐநூறு கோடி பணத்தை அவர் கட்ட முடியாத ஒரு பெரிய சேலஞ்சு வந்தது. அப்போ தான் ஆரம்பிச்சது. ஏன்னா ஒரு வியாபாரம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து குட்வில்ங்கிறது ரொம்ப முக்கியம். அவங்க வந்து பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இவருக்கு கிடைச்ச அட்வான்டேஜ் என்னென்னா, இவர் வரும்போது பெரிய ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மாதிரி ஒரு சாரம் சாம்ராஜ்யத்துடைய ஒரு சக்கரவர்த்தியாக வரார், இளவரசனாக வரார். இது இவர் வந்து ரெண்டாவது பையன், மூத்தவர் தான் முகேஷ். ஸோ அதனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, இவர் இவருக்கு பேக்ரவுண்டு நல்ல பெரிய பேக்ரவுண்டு. அதே மாதிரி லேண்ட் ஆகும்போது நாற்பத்தஞ்சாயிரம் கோடியோட இறங்குறாரு. அதே மாதிரி படிப்பும் பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு டிகிரி முடிச்சுட்டு வார இன்டர்நேஷ்னல் லெவலில் வார்டன் யூனிவர்சிட்டி, பென்சில்வேனியாவில் போய் ஒரு ஃபேமஸ் யூனிவர்சிட்டி. அங்கே யாரெல்லாம் படிச்சிருக்காங்கன்னா, இப்போ இவர் சுந்தர் பிச்சை, எலான் மாஸ்க்கு, வாரன் பஃபெட்டு, இந்த மாதிரி பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் படித்த ரொம்ப ஃபேமஸ் இன்ஸ்டியூட். அதெல்லாம் அவர் நல்ல கல்வியும் ரொம்ப ஸ்ட்ராங் தான். அதே மாதிரி Anil Ambani is very sharp and intelligence also. ரொம்ப க்ரியேட்டிவ் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதனால தான் அவர் ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் கம்பெனியில் சினி ப்ரொடக்ஷன் பண்ணுறாரு. பாலிவுட் ஃபிலிம்ஸ் நிறைய பண்ணியிருக்காரு. ஸ்டீவன் ஸ்பீல்பர்கோடு சேர்ந்து ட்ரீம் ஒர்க்கு ரெண்டு மூணு படங்கள் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி வேர்ல்டு ஃபேமஸாக அவர் வந்து ஆரம்பித்து, அதே மாதிரி பிக் எஃப்எம்னு ஒரு ரேடியோ ஆரம்பிக்கிறாரு, டிவி சேனல், அந்த மாதிரி நிறைய கான்செப்ட் ஆரம்பிக்கிறார். அதெல்லாம் ஆரம்பித்து நல்லா போச்சு. பட் ஆனால் அவர் என்ன, அவருக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கிறதுனால வியாபாரத்தில் நிறைய எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறாரு. அந்த எக்ஸ்பேன்ஷன் வந்து ஒரு பெரிய சேலஞ்சு. இப்போ mukesh ambani எடுத்தோன்னா டேக் ஒன் ஃபோக்கஸ். அவர் வந்து டெப்த்து முழுக்க வந்து அவரோட ஒரு அந்த ரிலையன்ஸ் பெட்ரோ கெமிக்கல்ஸ், ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் முழுக்க முழுக்க முழு கவனம் போடுறாரு. இப்போ இவருக்கு வந்து இவருக்கு நிறைய ஆசைகள் இருக்குது, நிறைய கற்பனைகள் இருக்குது, நிறைய திறமைகள் இருக்குது. அப்போ என்ன பார்க்குறாரு, ஒரு பாசிட்டிவ் தொலைநோக்கு கண்ணோட்டத்தில் பல இண்டஸ்ட்ரீஸ், எப்படி ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன், அப்புறம் ரிலையன்ஸ் கேபிட்டல் வந்தது, அப்புறம் ரிலையன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆரம்பிக்கிறார். இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய க கட்டுமான பணிகள், ஒரு ஏர்போர்ட் கட்டுறது, பெரிய பெரிய சாலைகள் அமைக்கிறது, பெரிய பெரிய கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுக்கிறது, இந்த மாதிரி பல திட்டங்கள் கொண்டு வர்றார். அது ஒன்று ஒன்றுக்கும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து பல கோடிகள் வந்து வச்சு தான் பண்ணுறாரு. அப்பயே அவர் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதெல்லாம் வந்து ஒரு பப்ளிக் இஷ்யூ பதினோராயிரம் கோடி ஒரு நிமிஷத்தில் விற்றுது அவருக்கு. இந்த மாதிரி பெரிய புகழாக தான் அவர் வந்து, அதாவது ஒரு வெற்றி பெற்று அதில் வந்து ஒரு லட்சம் கோடி வரைக்கும் அவருக்கு நெட் அசெட் வேல்யூ வந்தது. அப்போ வந்து பத்திரிக்கைலாம் அதையும் எழுதினாங்க, அனில் அம்பானியை பற்றி ஒரு லட்சம் கோடி சாதித்த தொழிலதிபருங்கிறத எழுதினாங்க அவங்க. கேபிட்டலில் வந்து இந்த மாதிரி ஃபினான்ஸு மற்ற இதெல்லாம் பண்ணுறாங்க, அசெட் மேனேஜ்மெண்ட்டு, இன்சூரன்ஸு, நிறைய ஆக்டிவிட்டீஸு. அப்புறம் கம்யூனிகேஷனில் பார்த்தீங்கன்னா சிடிஎம்ஏ ஃபோன், அதுக்கப்புறம் இன்னும் இந்த மாதிரி கம்யூனிகேஷன் மூலமாக productions, cinema productions, serial productions, international productions, அது மாதிரி எஃப்எம் இது சேனல், இந்த மாதிரி டிவி சேனல், மாதிரி பல விதங்கள் கொண்டு வர்றார் அவர். கொண்டு வந்து அது எல்லாமே க்ரோ ஆகுது. க்ரோ ஆகும்போது அவருக்கு என்ன ஆகுது, இன்னும் கொஞ்சம் எப்பயுமே பிஸ்னஸ் பீப்புளுக்கு ஒரு லெவலுக்கு வரும்போது they want to diversification.
அப்போ என்ன பண்ணுறாருன்னா அவர் வந்து அடுத்து வந்து அங்கேருந்து இன்னொரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னு போகிறார். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் அவர் வந்து ரிலையன்ஸ் பவர் எனர்ஜின்னு ஒன்று ஆரம்பிக்கிறார். ரிலையன்ஸ் பவர் தான் பெரிய, அது வந்து இஷ்யூ போட்டோன்னே அச்சீவ். அதுதான் வந்து லெவன் தௌசண்ட் க்ரோர்ஸ் சொன்னேன். ரிலையன்ஸ் பவர் இஷ்யூ போட்டு ஒன் மினிட்ல லெவன் தௌசண்ட் க்ரோர்ஸ் வந்தது. அது வந்து அப்போ ஒரு பிரேக் த்ரூவாக பார்த்தாங்க எல்லோரும், அந்த மாதிரி வந்தது. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா வருமா, அப்புறம் ரிலையன்ஸ் டிஃபென்ஸ் கூட ஆரம்பித்தார். அந்த டிஃபென்ஸ் கம்பெனிலையும் வந்து நிறைய ப்ரொடக்ஷன்ஸ், டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்லாம் பண்ணுறதுக்கு ஆரம்பித்தார். இந்த மாதிரி அவருடைய தொலைநோக்கு பார்வை வந்து ரொம்ப விரிவாக இருந்தது. பட் ரொம்ப விரிவான பார்வையை சில நேரங்களில் ஒரு ஆபத்தாக முடியுங்கிறது அவர்கிட்ட சில அவர் முடிவுகள்லேருந்து இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
இந்த ஒரு லட்சம் கோடி நெட்வொர்த் அவர் தொட்டார் அப்படின்னு சொன்னீங்க சார்.
ம்
அவர் இந்த ஒரு லட்சம் கோடி அவர் தொடும்போது இந்தியாவில் வந்து பெரும் பணக்காரர்கள் அவர் எந்த இடத்துல இருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க.
mukesh ambani டாப்னா இவர் அப்பயுமே mukesh ambani டாப்பில் இருந்தார். அப்புறம் இவருக்கு அடுத்து இவர் வருவார். அந்த மாதிரி ஒரு இரண்டு மூன்று இல்லை அஞ்சு பணக்காரர்களுக்குள்ளே இவரும் ஒருத்தர் வந்துடுவார். உலகத்து லெவல்லையே வந்து இவங்க ஒரு டாப் ஹண்ட்ரட்குள்ளெலாம் இருந்தாங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு லெவலில் இருந்தாங்க. அதே மாதிரி ஐந்தாவது பெரிய பணக்காரராக இருந்திருக்காங்க ஒரு ஸ்டேஜில் வந்து mukesh ambani அஞ்சாவது, ஒரு ஆறாவது உலகத்துலேயே. அப்பேற்பட்ட அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. பண்ணும்போது எக்ஸ்பேன்ஷன் தான் அவருக்கு என்ன ஆகுதுன்னா, when you expand more and more, அந்த பல விஷயங்கள் பல பிஸ்னஸ் நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது அந்த ஃபோக்கஸில் சில சேலஞ்ச் வரும். அதே மாதிரி லோன்ஸு, அந்த லோன்ஸ் வந்து நீங்கள் ப வாங்கி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கடனுக்கு வந்து உங்களுக்கு வட்டி நிறைய வரும். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க் லோனில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பர்சன்ட், பதினாலு பர்சன்ட், பதினஞ்சு பர்சன்ட் இந்த மாதிரி, இதெல்லாம் குறைஞ்ச வட்டி. அது கிட்டத்தட்ட மாதத்துக்கு ஒரு வட்டின்னு சொல்லுவாங்க. இப்போது மூவாயிரம் கோடி கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ பன்னெண்டு பர்சன்ட்னா கூட வருஷத்துக்கு முந்நூற்றறுபது கோடி. முந்நூற்றறுபது கோடினா ஒரு நாளைக்கு ஒரு கோடி ஆட்டோமேட்டிக்காக போயிடும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஒரு கோடி உங்களுக்கு வட்டி மட்டும் போயிடும். ஸோ அப்போது இந்த முந்நூற்றறுபது கோடிக்கு மேலே லாபம் உங்களுடைய தொழில் சம்பாதித்தால்தான் உங்கள் தொழிலில் நீங்கள் சக்ஸஸ் ஆக முடியும். பட் அந்த சக்ஸஸ் வரலன்னு வச்சுக்கோங்க, அப்போ ஒன்று ஒன்றா அதுவும் இன்னும் ஷேர் மார்க்கெட்டில் இவங்க பப்ளிக் இஷ்யூ போகிறதுனால இவங்க இந்த மாதிரி சக்ஸஸ் ஒன்றில் பண்ணலைன்னா அப்படியே இம்பேக்ட் ஆகி ஃபஸ்ட்டு வந்து ரிலையன்ஸ் குரூப்போட இந்த anil ambani குரூப் ஷேர்லாம் நல்ல ப்ரைஸில் போச்சு. பட் ஒன்றில் ஃபால் வரும்போது அது என்னென்னா கொஞ்சம் அந்த எஃபெக்ட் இருக்கும், ஹலோ எஃபெக்ட். அதாவது இவர் ஒரு கம்பெனியில் அடி வாங்கினா எல்லா கம்பெனியோட ஷேருமே கொஞ்சம் இறங்கும் அந்த குரூப்பில். இவர் வந்து அனில் திருபாய் அம்பானி குரூப், ஏடிஏ குரூப்னு வச்சுருந்தார். இவர் குரூப்பில் இருந்த கம்பெனி எல்லாமே கொஞ்சம் ஷேர் மார்க்கெட்டில் சேலஞ்ச் வர ஆரம்பிச்சது. விலை குறைஞ்சுன்னா அப்புறம் வந்து மக்களுக்கு அந்த நம்பகத்தன்மை போயிடும். அது வந்து இஷ்யூ வந்தது. இப்போ நோக்கியாவும் மைக்ரோசாஃப்ட்டும் சேர்ந்து இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் வர சமயத்தில் அவங்க ஒரு ஃபோன் செஞ்சாங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா உலகத்தில் உச்சக்கட்டத்தில் இருக்காங்க. ஆப்ரேட்டிங் சிஸ்டம் உச்சக்கட்டத்தில் மைக்ரோசாஃப்ட் இருக்கார். ஃபோன் ப்ரொடக்ஷனில் அப்போ நோக்கியா தான் நம்பர் ஒன்ல இருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்து ஒரு ஃபோன் தயார். ரெண்டு பேர் கையில் ரெண்டு லட்சம் கோடி இருக்குது நெட் அசெட் வேல்யூ. அப்படி இருந்த காலகட்டத்தில் அவங்க ஒரு ஃபோன் தயாரிக்கிறாங்க. ஈவன் சென்னையில் கூட அதுக்கு ஃபேக்ட்ரி வந்து ஏழாயிரம் கோடியில் ஃபேக்ட்ரி வந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு ஃபோனு சக்ஸஸ் ஆச்சு. ஆண்ட்ராய்டு அப்போ தான் புதுசாக வருது. இந்த ஆண்ட்ராய்டு ஓஎஸை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு நோக்கியா என்ன டிசைட் பண்ணுறாங்க, இது புதுசாக வர ஓஎஸ், இதை போய் என்னத்துக்கு எடுக்கணும், மைக்ரோசாஃப்ட் ஓஎஸ் வந்து எத்தனை வருஷமாக பில்கேட்ஸ் இருக்காரு அப்படின்னு சொல்லி அதை எடுத்து பண்ணுறாங்க.
பண்ணிட்டு பார்த்தா ஆண்ட்ராய்டு உலகம் முழுக்க சக்ஸஸ் ஆயிடுச்சு. இப்போ எத்தனையோ ஃபோன் வந்துருச்சு, ஒன் ப்ளஸ் வந்துடுச்சு, மீ வந்துடுச்சு, நிறைய வந்துருச்சு. ஆனால் நோக்கியா ஃபெயில் ஆயிடுச்சு. ஒன்றும் ஒரு சின்ன டெசிஷன் பிரான்ச்சிங். அவங்க வெறும் மைக்ரோசாஃப்ட் ஓஎஸ் மட்டும் போடாமல் இப்போ அவங்க பத்து கோடி ஃபோன் பண்ணுறாங்கன்னா அஞ்சு கோடியில் ஆண்ட்ராய்டு இருக்கட்டும், ஒரு அஞ்சு கோடியில் மைக்ரோசாஃப்ட் ஓஎஸ் இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா சக்ஸஸ் ஆயிருக்கும். ஒரு சின்ன பிரான்ச்சிங் தான். ஆனால் இது அவங்களுக்கு அப்போ தோணலை, இப்போ தோணி இருக்குமோன்னு தெரியல. எதுக்கு இந்த எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன்னா, எவ்வளோ பெரிய வியாபாரியாக இருந்தாலும் சரி, இத்தனைக்கும் பில்கேட்ஸ் வந்து பிறந்ததுலேருந்தே சக்ஸஸ் தான். அவர் சாதாரணமாக கோடு அடிக்க ஆரம்பித்து ஆப்பிளில் தான் ஃபஸ்ட்டு இருந்தார், மெஷின் டோக்கில். அப்புறம் அப்படியே படிப்படிப்படியாக வந்து நெவர் ஃபெல் டவுனுங்கிற மாதிரி திரும்பி பார்க்காம வளர்ச்சி, அப்படி உச்சக்கட்டத்தில் இருக்கார். நோக்கியா ஃபோனும் அப்படி தான். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லார் கையிலையும் நோக்கியா ஃபோன் தான் இருக்கும். அப்படி இருந்த ரெண்டு பேர் சேர்ந்து, அதனால் வியாபாரத்தில் வந்து எவ்வளோ பெரிய சக்ஸஸ்லையும் ஃபெயிலியர் வரலாம் அப்படிங்கிறது இவங்களாம் எக்ஸாம்பிள். அதே மாதிரி தான் இவருக்கும். இப்போ இவருக்கு ஃபேமிலியிலே பார்த்தீங்கன்னா திருபாய் அம்பானி நாற்பத்தி தொண்ணூறாயிரம் கோடியை கொடுத்துட்றாரு. தொண்ணூறாயிரம் கோடிங்கிறது எவ்வளோ பெரிய பணம். நீங்களும் நானும் இருந்தால் கூட என்ன பண்ணுவோம், பேசாமல் அந்த நாற்பத்தஞ்சாயிரம் கோடி எஃப்டியில் போட்டாலே வருஷத்துக்கு பத்து பர்சன்ட், பத்து பர்சன்ட்னா நாலாயிரத்தி ஐநூறு கோடி வரும். இத்தனை வருஷத்தில் எவ்வளோ வந்திருக்கும்? ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவர் இறந்தார்.
ஸோ நாலாயிரத்தி ஐநூறு கோடி சாப்பிட்டு தீர்க்க முடியாது, அதனால ஏறிக்கிட்டே தான் இருக்கும்.
வருஷத்துக்கு ஐயாயிரம் கோடி வச்சுருந்தா கூட ஏறிட்டே இருக்கும். அதுக்கும் சேர்த்து பேசாமல் எஃப்டியில் போட்டுட்டு வச்சிருந்தா கூட அது வருஷத்துக்கு ஐயாயிரம் கோடினா அது இருபது வருஷத்தில் அதுவே ஒரு லட்சம் கோடி வந்திருக்கும். இதுதான் உண்மை. ஆனால் ஒரு என்டர்பிரினர் அப்படி நினைக்க மாட்டார். பணத்தை சும்மா வச்சுன்னு நினைக்க மாட்டார். அதை மேலே மேலே முதலீடு பண்ணணும், அதை மல்டிப்ளை பண்ணணும், அதில் வந்து இன்கம் வரணும் அப்படி தான் நினச்சி போடுவாங்க. அதுதான் ரிஸ்க் டேக்கிங் வெஞ்சரிங் கெப்பாசிட்டிம்பாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்களோ எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணுவாங்க. அது மாதிரி பெரிய குழுமங்கள் என்ன பண்ணுவாங்க, என்ன மக்கள் தேவை. இப்போ அதனால தான் இப்போ அவர் அந்த ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் ஃபோன் பண்ண போதே பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ஃபோனோட விலை ஜாஸ்தியாக இருக்குது. உடனே அவர் அதை ஐடென்டிஃபை பண்ணுறாரு. ஐடென்டி கரெக்டாக தான் ஐடென்டிஃபை பண்ணுறாரு. இது ஒரு ஃபோன் எட்டாயிரரூவா கொடுத்து வாங்க வேண்டியிருக்கு, இல்லை ஐயாயிரரூவா கொடுத்து வாங்க வேண்டியிருக்கு. நம்ம ஐநூறுரூவா மாதம் கொடுத்தா வாங்கிடுவாங்க. நல்லா சக்ஸஸ் ஆச்சு. அந்த மாதிரி ஒவ்வொன்றுலையும் எங்கே அடி வாங்குதுன்னு தெரியல, அந்த மாதிரி அவருக்கு நடக்குது. நடக்கும்போது அவர் அப்போ என்ன பண்ணுறாரு, சரி டைவர்சிஃபிகேஷன் பண்ணி இன்னொரு ஃபீல்டில் பண்ணுவோம். இப்போ எல்லா பிஸ்னஸ் மேனுக்குமே தோணும், இதில் ஒரு பிரச்சனை வந்ததுன்னா சரி இன்னொரு வியாபாரம் பண்ணுவோம், அதில் லாபம் தான் இதை கொஞ்சம் காம்பன்சேட் பண்ணிடலாம். அப்படி தான் அவர் எக்ஸ்பேண்ட் பண்ணுறாரு. ஆனால் அது ஒன்று ஒன்றா பண்ண பண்ண அவருக்கு எல்லா இடத்துலையும் மாட்டுது. அதுதான் அவரோட பிரச்சனை.
குறிப்பாக வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார், அவரோட வீழ்ச்சிக்கு வந்து அவர் எடுத்த நிர்வாக முடிவுகளா இல்லை கடன் சுமைகளா?
நான் கூட அந்த காலத்தில் சிடிஎம்ஏ ஃபோன் வாங்கினேன். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் யூஸ் பண்ணேன். அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க ரேட் பார்த்தா ஏற்றிக்கிட்டே போனாங்க. ஒரு ஸ்டேஜில் எனக்கு சரண்டர் பண்ணணும்னு தோணுச்சு. ஆனால் இப்போ ஜியோ ஃபோன் வாங்கினேன். நான் ஒரு ஃபோன் வாங்கின பிறகு கூட ஜியோ ஃபஸ்ட்டு ஆறு மாதம் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஆறு மாதம் ஃப்ரீயாக கொடுத்தப்போ நானும் சரி என்ன தான் வருது பார்ப்போம் அப்படி வேறு இது நம்ம வச்சுதான் அதை வாங்கினோம். வாங்கின பிறகு பார்த்தீங்கன்னா mukesh ambani அது வந்து அந்த கான்செப்ட் எல்லாருமே சொன்னாங்க, ஆறு மாதம்லாம் ஃப்ரீயாக கொடுத்தா போண்டி ஆகிடுவாங்க, பணம்லாம் வராது அப்படி இப்படின்னாங்க. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா அவருடைய கால்குலேஷன் ரைட்டாக இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஜியோவுக்கு மாறினாங்க. இப்போ இந்திய இந்தியாவோட பிக்கஸ்ட்டு பிளேயராக மாறிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வெற்றியை தீர்மானிக்கிறதுல ஓரளவுக்கு வந்து அந்த இன்ட்யூஷன்னு சொல்லுவாங்க, அது வந்து அவங்களுக்குன்னு கடவுள் கொடுக்கும் சில வரம், அப்புறம் அவங்க பண்ணுற சில முயற்சிகள், அது ரெண்டு. அதே மாதிரி என்ன காலத்துக்கு தேவைன்னு கணிப்பு, அதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வர வளர்ச்சிகள். எப்பயுமே பார்த்தீங்கன்னா சில பிஸ்னஸ் மேனு சின்னதாக இருக்கும்போது பெரிய சக்ஸஸ். இப்போ விஜய் மல்லையாவை எடுத்துக்கோங்க, சின்னதாக இருக்கும்போது பாடுபட்டு அவ்வளோ சக்ஸஸ் பண்ணார். அவர் தோற்று போந்து ஐயாயிரம் கோடியில் ஐயாயிரம் கோடி இருக்கும்போது அந்த பிஸ்னஸ் மேன் தோற்று போகிறாரு. ஆனால் ஒன்றுமே இல்லாமல் கஷ்டப்படும் போது அவர் மேலே வராரு. ஸோ அதாவது வியாபாரத்தில் ஏன் நம்ம மேலே வரோம், ஏன் தோக்குறவங்க வந்து சில நேரத்தில் வந்து பல்வேறு, அதாவது பல ஃபேக்டர்ஸ்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லா ஃபேக்டருமே கொஞ்சம் பங்கு பெறும். ஒன்று ஆட்டிடியூடு, அதாவது ஓனரோட ஆட்டிடியூடு. பிஸ்னஸ் மேனோட இன்னொரு தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, தனக்கு ஜட்ஜ் பண்ணணும். ஜட்ஜ் பண்ணால் நமக்கு எது வருது எது வரல. இப்போ அதாவது இப்போது ரெண்டு பேர் இப்போ பிரிஞ்சாங்க, பிரியாமல் சேர்ந்துருந்தாலே ஏன்னா இவருக்கு சில திறமைகள் இருக்கும், அவருக்கு சில திறமைகள் இருக்கும். அவர் முழுக்க பேலன்ஸ் பண்ண கற்றுக்கிட்டார். இப்போ இவருக்கு நிறைய டேலண்ட் இருக்குது, ஆனால் ஏதோ ஒரு இடத்துல வந்து அது ஃபெயில் ஆகுது. அப்போ ஒரு ஃபெயிலியர் வரும்போதே சுதாரிச்சுக்கிட்டு நம்ம அடுத்து பண்ணணும். அப்படி இல்லைன்னா தொடர்ந்து ஃபெயிலியர் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி அந்த அந்த சீட்டுக்கட்டை எஃபெக்ட் மாதிரி டொமினோ எஃபெக்ட்னு சொல்லுவாங்க, உன்னோட தாக்கம் அடுத்ததில் வரும். இந்த மாதிரி பல்வேறு சோதனைகளை வந்து அவர் சந்திச்சுட்டே வராரு. அது சந்திக்கும் போது அவர் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அவரோட இன்டர்வியூலாம் நான் பார்த்துருக்கேன், அவர் டிஸ்கஷனும் பார்த்துருக்கேன். அவர் வந்து எல்லா மனிதர்களுமே நம்ம சரியாக பண்ணுறோம்னு நினச்சிட்டு தான் பண்ணுறோம். அந்த மாதிரி அவரும் அவர் முடிவுகள் சொல்கிறாரு, செய்கிறாரு. ஆனால் அது வந்து சக்ஸஸ் ஆகலை.
ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன், அப்புறம் என்டர்டெயின்மெண்ட்டு, அப்புறம் பவர், இந்த துறைகளெல்லாம் அவர் எடுத்த முடிவு வந்து ஏன் எதிர்பார்த்த முடிவு படி போகலை அப்படின்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து அவர் ஒரு டெசிஷன் எடுக்கிறாரு. அந்த டெசிஷனில் என்னன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு ஒன்றும் இல்லை, ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் எடுத்துக்கிட்டால் ஃபஸ்ட்டு அது ஒர்க் அவுட் ஆச்சு சிடிஎம்ஏக்கு. அப்புறம் என்ன ப்ராப்ளம், அது இவர் எரிக்சனுக்கு பணம் கட்டல, அவன் என்ன பண்ணுவான், எக்யூப்மெண்ட்டை திருப்பி எடுப்பான், ஏதாவது பிரச்சனை பண்ணுவான். அப்போ இவங்களால் கம்பெனி நடத்த முடியாது. ஸோ அப்போது வந்து they are losing customers. Customers இழக்கும்போது அந்த பிஸ்னஸில் வந்து சில லோன் பர்டன் வரும்போது, சில டெசிஷன் பிரான்ச்சிங்கில் ஏதாவது பிரச்சனை வரும்போது, அதாவது அவருடைய கருத்துக்களில், அவருடைய ஆலோசனைகளில், அவருடைய மேலாண்மையில் சில குறைகள் வரும்போது அது வந்து ஒரு நஷ்டத்துக்கு கொண்டு போகுது பணம்.
அந்த
என்டர்டெயின்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அவர் நிறைய பண்ணார். அப்போ தான் வந்து அவர் என்டர்டெயின்மெண்ட்டில் போனப்போ தான் அவர் பாலிவுட்டுக்கெலாம் படம் பண்ணார், டிவி பண்ணார், அப்புறம் பிக் எஃப்எம் ரேடியோ பண்ணார், அப்புறம் இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் பண்ணார். அப்போ தான் அவர் வாழ்க்கை துணையும் சந்தித்தார், டினாமணின்னு சொல்லிட்டு. இந்த மன்மத அம்புன்னு ஒரு படம் வந்து இல்லையா, அதில் கமலஹாசன் வந்து ஒரு பாட்டு பாடியிருப்பார். அதாவது சாமதான பேத தண்டம் நாலும் தோற்று போச்சுன்னா தகிடு தத்தம். இது வியாபாரத்தில் ரொம்ப பொருந்தும். சாம தானம்னா ஃபஸ்ட்டு தானமாக சொல்கிறோம், தானம்னா அவர் கொடுத்துப்பாரு, பேதம்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடு, தண்டம்னா அடித்து மசில் போகிற வச்சு பண்ணுறது. எதுவுமே நடக்கலாம் தகுடு தத்தம். அப்போ என்ன பண்ணுவாங்க, பிஸ்னஸில் வந்து பேலன்ஸ் பண்ணுவாங்க. பிஸ்னஸில் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் எல்லா இடத்துலையும் நடக்கும். ஒரு சின்ன நிறுவனத்தில் கூட ஒரு ஆடிட்டர் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுவார். இதெல்லாம் நடக்கும். அதாவது வித்தின் the frames எப்படியெல்லாம் டேக்ஸை குறைக்கலாம், எப்படியெல்லாம் வந்து நம்ம லாபங்களை கூட்டலாம், ஒரு சின்ன சின்ன விஷயங்களை மறைவுகளை செய்ய முடியும். இதெல்லாம் வந்து எல்லா வியாபாரத்திலும் நடக்கக்கூடிய சிறு சிறு அசைவுகள்.
ஆனால் இது பிரச்சனை ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக அவங்க என்ன பண்ணுறாங்க, அனில் அம்பானி கதையில் ஒன்றில் பிரச்சனை வர ஆயிரத்தி ஐநூறு கோடி கொடுக்க முடியல எரிக்சனுக்கு ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன். சரி, இதை தூக்கி எங்கே போகிறது, இதுலேருந்து அடுத்து இப்படி ஒன்று ஒன்றா அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அது வந்து சிக்கான நூல்கண்டு மாதிரி இடியாப்பு சிக்கல் மாதிரி ஆயிடுச்சு. அது அது கடைசியில் அப்போ எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னா அதை மேக்கப் பண்ணி மேக்கப் பண்ணி மேக்கப் பண்ணி கொண்டு போவாங்க. கொண்டு போகும்போது அதுதான் மணி லாண்ட்ரிங். இப்போ எஸ் பேங்க்குன்னு ஒரு கேஸில் பண்ணார். அதில் என்னாச்சுன்னா மூவாயிரம் கோடி கடன் யெஸ் பேங்க் இவர் தருது. இவர் என்ன பண்ணுறாரு, மூவாயிரம் கோடி யெஸ் பேங்க் பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. இது வந்து சட்டப்பிரகாரம் மணி லாண்ட்ரிங். நீங்கள் எனக்கு பணம் கொடுக்குறீங்க, நான் திருப்பி உங்களுக்கே கொடுக்குறேன், இது என்ன இப்போ விளையாட்டு அப்படிங்கிறது தான் நம்ம செபி கைட்லைன்ஸு. அதாவது அமலாக்கத்துறை எதை பிடிக்கிறாங்கன்னா, நீங்கள் ஒரு ஃபண்டை வந்து தேவையில்லாமல் ரொட்டேட் பண்ணுறீங்கன்னா அதை வந்து அவங்க ஐடென்டிஃபை பண்ணிவிடுவாங்க. ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு வந்து பல மெத்தட்ஸ் இருக்குது. அதெல்லாம் எல்லாத்தையும் ஒன்று ஒன்று ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அதே மாதிரி பேங்க்ஸும் பார்த்தீங்கன்னா இவருக்கு நிறைய லோன், இருபது பேங்க்கில் கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி லோன் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக இப்போ முப்பத்தி மூணாயிரம் கோடி லோனில் இருக்கார். உங்ககிட்ட ஒரு பத்தாயிரம் கோடி, இருபதாயிரம் கோடி, ஒரு லட்சம் கோடி பொதுமக்கள் கொடுக்குறாங்கன்னா அவங்க சும்மா கொடுக்கல. அவங்க வந்து லாபம் வருதா அதனால தான் கொடுத்தாங்க. ரிலையன்ஸில் போட்டால் லாபம் வரும் அப்படிங்கிற ஒரு நேம் வந்து திருபாய் அம்பானி கிரியேட் பண்ணியிருந்தார். அதுக்கு தான் வந்து அனில் அம்பானிகிட்ட கொடுத்தாங்க. ஏன்னா அவருக்கு அவ்வளோ பெரிய பேக்ரவுண்டு, நாற்பத்தஞ்சாயிரம் கோடி பணம், அப்பா சம்பாதிச்சு வச்ச குட்வில், ஐம்பது வருஷமாக சம்பாதிச்சு வச்ச குட்வில், ஓ ரிலையன்ஸாக போட்டுடலாம் அப்படிங்கிறது தான் அவர் வந்து அவர் ஒவ்வொரு இதுவும் ஆஃபர் கொடுக்கும்போது ரிலையன்ஸ் பவர் சொன்னோடனே பதினோராயிரம் கோடி ஒரு ம நிமிஷத்தில் வந்து விழுந்ததுக்கு காரணம் அவங்க அப்பா சம்பாதிச்சு வச்ச குட்வில். அப்புறம் அதை ஒரு சில நேரங்களில் அவங்க என்ன பார்ப்பாங்க, இப்போ இவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் எந்த விஷயமும் மக்கள் பார்க்க மாட்டாங்க. மேலாண்மையில் குறையா, லாபத்தில் ஒட்டியா, இல்லை கடன் தொல்லையா, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, போட்ட காசுக்கு எனக்கு டிவிடன் வந்ததா, எனக்கு டிவிடன் வரலன்னா உங்ககிட்ட போட மாட்டேன். இதான் நீங்கள் ஷேர் மார்க்கெட் உலகம். ஷேர் மார்க்கெட் பண்ணி சாதாரண உலகம் கிடையாது. கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடி ஒரு நாளைக்கு டிரான்சாக்ட் ஆகுது. இளையராஜா இன்றைக்கும் நம்ம ஏன் ரசிக்கிறோம்? அவருக்கு அவரே ஜெயிச்சுக்கிறார். இப்போ சிம்பனி போய் அவர் கொடுக்கணும்னு வயசு அவசியமே இல்லை, எண்பத்தி ரெண்டு வயசுல. ஆனால் கொடுக்கும்போது உலக புகழ பெறுறார் அவர். நம்மளும் அதை கேட்க ஆவலாக இருக்கும். இந்த மாதிரி தான் வியாபாரத்துலையும். இப்போது அம்பானி, திருபாய் அம்பானி இருந்த வரைக்கும் எதிர்பார்த்த டிவிடெண்ட்டுக்கு மேலே கொடுப்பார் அவர். அதனால தான் அவர் வந்து அப்படியே மல்டிப்ளை பண்ணார். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பப்ளிக் இஷ்யூ வரணும் அப்படின்னா ஒரு நெட் அசட் வேல்யூ அவங்க டுவெண்ட்டி பர்சன்ட் இன்வெஸ்ட் பண்ணணும். அவர் அதை கன்சாலிடேட் பண்ணிகிட்டே வந்தார். ஃபஸ்ட்டு லெவல் அவர் பண்ணும்போது அவரோட நிறுவனம் வந்து வந்து இருபத்தஞ்சு கோடி இருந்தது. அந்த இருபத்தஞ்சு கோடி வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் மார்க்கெட் ஷேராக காமிச்சு நூற்றி இருபத்தஞ்சு கோடி எடுத்தார். அந்த இஷ்யூ போட்டு நூற்றி நாங்களாம் அப்போ நான்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில். நான் தொண்ணூறுலேருந்து இன்வெஸ்ட் பண்ணுற ஆள் ஷேர் மார்க்கெட்டில். நாங்களாம் அதாவது we enjoy the share investment. அவரோட இது வந்து நாங்கள் தேடி பிடிச்சி வாங்குவோம். நூற்றி இருபத்தஞ்சு கோடி வச்சுட்டு ஐநூறு கோடி எடுத்தார். அது வந்து அப்போ வந்து பெரிய புரட்சியாக நடந்தது. அதாவது அவ்வளோ பெரிய ஆஃபர் நாங்கள் பார்த்ததே இல்லை. அப்போல்லாம் ஐநூறு கோடிங்கிறது ஐநூறு கோடியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஐநூறு கோடி வச்சுட்டு அவர் எடுத்து அதை மல்டிப்ளை பண்ணி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொண்டு வர்றார். ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி எல்லாத்துலேயும் வந்து அதான் இந்தியாஸ் நம்பர் ஒன் மல்டிப்ளிகேஷனாக போயிட்டுருக்கு. இந்த மாதிரி நம்ம பார்த்து பிரமித்து, இந்த படத்தில் சங்கர் படம்னா பிரம்மாண்டம்பாங்களே, அந்த மாதிரி வியாபாரத்தின் பிரம்மாண்டம் அம்பானி. அனில் அம்பானியும் அந்த மாதிரி ஆள் தான். அதாவது அவர் ரொம்ப நேர்மையாக தான் வர்றார். சில பிஸ்னஸ்லாம் ஓடி போகிறதுன்னு ஆரம்பிப்போம், எத்தனையோ எம்எல்எம் கம்பெனி அந்த மாதிரிலாம் ஆரம்பிக்கும். ஆனால் அவர் வந்து இது நிலைச்ச நிலையான ஒரு பிஸ்னஸ் கொடுக்கணும்னு அமெரிக்காவில் போய் படிச்சுட்டு வர்றார். அப்புறம் அவருக்கு பிரச்சனை வர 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 அவர் தானாக வந்து கழுதை தெரிஞ்சு கட்டன்பு அச்சும்பாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து க சூழ்நிலை க கைதியாகி அவங்க நிறைய பிரச்சனை மேலே மேலே மாட்டிக்கிட்டு அது அவங்களுக்கும் பாதிப்பு, அவங்க வியாபாரத்துக்கும் பாதிப்பு, குடும்பத்துக்கும் பாதிப்பு, மக்களுக்கும் பாதிப்புன்னு ஆயிடுது.
ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்கிற ஒரு மனுஷனோட மனநிலையை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
அதனால் அவரை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் இங்கேயும் நல்லா படிக்கிறாரு, அப்பாவோட பிஸ்னஸ்லாம் கவனிக்கிறாரு, கூட இருந்து அப்படியே அப்சர்வ் பண்ணுறாரு. அப்புறம் அங்கே போயிட்டு வராரு. இங்கே டிகிரி முடிச்சுட்டு வந்ததுமே அவருக்கான சில விஷயங்கள் வந்து அவர் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிறதுனால கடைசி பையன் கொஞ்சம் துள்ளலாக இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு, இவர் வந்து நெசவு தொழிற்சாலைக்கு போக சொல்கிறாரு. அம்பானி வந்து அப்போ இவருக்கு அண்ணா பார்த்துக்கிறாரு, அம்பானியோட அண்ணா திருபாய் அம்பானியோட அண்ணா, அவர் ஒரு பெரியவர். அதனால் இந்த பையன் கொஞ்சம் துடுக்காக இருக்கிறதுனால அங்கே போனால் கொஞ்சம் அவர் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பர்சன், அவர்கிட்ட போனால் ஒரு நல்ல கண்ட்ரோல் வரும் அப்படி. இவருக்கு என்ன கடுப்புனா ஏதாவது நியூ டெக்னாலஜி ஏதாவது பண்ணணும், இப்போ தான் நான் வந்து படிப்பு முடிச்சுட்டு வந்தேன், கொஞ்ச நாள் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. இல்லை முதல்ல அங்கே போ அப்படிங்கிறாரு. திருப்பி அங்கே போனதும் அவர் பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருக்கார். இவர் வந்து ஒரு லிபரல் கான்செப்ட் பார்த்துட்டு வந்துட்டார். வாட்டர் யூனிவர்சிட்டியில் போய் படிக்கும்போது அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் படிக்கும்போது ஓப்பன் ஹேண்டடாக தான் கொடுத்துருவாங்க பிரச்சனை. ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிலாம் ஆரம்பிக்கிறதே அப்படி தான். நம்மள மாதிரி சொல்லி கொடுத்துட்டு கேள்வி கிடையாது, கேள்வியிலேருந்து தான் ஆரம்பிப்பாங்க படி சொல்லிக் கொடுக்குறதே. ஒரு கம்பெனி இருக்குது, இப்படிலாம் பிரச்சனை இருந்தால் என்ன பண்ணுவேன்னு. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, தனக்கு தெரிஞ்ச ஐடியா இம்ப்ளிமெண்ட் பண்ண பார்க்குறாரு. அப்போது அவங்க பெரியப்பா வந்து அவருக்குன்னு அந்த காலத்து புராதனமான வியாபார நுணுக்கங்கள் அதை அவர் சொல்கிறார். ஒவ்வொரு இடத்துலையும் அந்த கான்ட்ரடிக்ஷன் கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாரு அவர். அதுக்கப்புறமும் வந்து அவர் வந்து சரி நானாக பண்ணணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ஸோ அந்த ஒரு மனநிலை தான் அவர் என்ன பண்ணுறாரு, அடுத்து வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு அவர் அப்புறமா அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேருக்கு வர கிளாஸில் அவங்க பெரியப்பா சொல்லிடுறாரு, நான் வந்து வெளியில் வந்துடுறேன், நீயே பார்த்துக்கொண்டாரு. இவர் அப்போ எடுத்துட்டு நடத்துகிறாரு. அப்போ நெசவு தொழிலாளர்கள் வந்து ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. ஸோ ஆரம்பத்துலேருந்து போராட்டம் பார்க்கும்போது அவர் அதை எப்படி ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு அங்கேயும் பண்ணுறாரு. பட் இவர் ஃபேமிலியில் முகேஷ் வந்து அண்ணனாக இருக்கிறதுனால எப்பயுமே எந்த ஒரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா அது அரச சாம்ராஜ்யம் இருக்கட்டும், வியாபார சாம்ராஜ்யம் இருக்கட்டும், அந்த அண்ணனுக்கு சில இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. இது வந்து அவருக்கு சில நேரங்களில் மன உறுத்தல் இருக்குது. நானும் அவரும் சமமாக இல்லை வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறாரு. அது பல இடங்களில் எக்ஸ்பிரஸும் பண்ணுறாரு. அது ஃபேமிலியில் சின்ன சின்ன இதெல்லாம் கொண்டு வருது. இருந்தாலுமே இவருக்குன்னு இவரோட இவர்கிட்ட நல்ல விஷயங்கள் என்னன்னா இந்த ஹீரோயிக் நேச்சர் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நான் அவர்கிட்ட கவனித்தேன். ஈவன் அவரோட இன்டர்வியூவில் கூட பார்த்தேன், ரொம்ப கம்பீரமாக பேசுகிறார், ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசுகிறார். அது ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்ன அப்போ நஷ்டமாக இருக்குது அப்படின்னு எல்லாரும் இன்டர்வியூ பண்ணும்போது கூட அவர் கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறார், இல்லை இதெல்லாம் நம்ம லாபமாக்கிடலாம். ஸோ ஒரு மனிதனாக வந்து அவர் தோற்க விரும்பலை, தோக்கவும் இல்லை. தொடர்ந்து அவர் பயணங்களில் ஒரு முயற்சி பண்ணுறாரு. சில பிரச்சனைகள் வரும்போது வியாபாரிகள் எப்பயுமே அதை பண்ணுறது தான். ஒரு பிரச்சனை வரும்போது இன்னும் டைவர்சிஃபிகேஷன் பண்ணுவாங்க, அதில் சில கரெக்ஷன்ஸ் பண்ணுவாங்க. அப் அப்படி தான் அவர் பண்ணிட்டு வர்றார். ஸோ ஆனால் அவருடைய அந்த கண்ணோட்டம் ரொம்ப சக்ஸஸ் ஆகலை. அதனால் வந்து அவர் இப்போ என்ன சொல்லிட்டார் கடைசியில் வந்து, ஆமாம் எனக்கு வந்து இப்போது பேங்க்ரப்சி கொடுத்துட்டேன் அப்படிங்கிறது. அவர் இப்போ அறுபத்தாறு வயசு ஆகிடுது, இப்போ ஒத்துக்கிறார் அவர். அதாவது எப்பயுமே வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம இருபது வயசில் மிக துடிப்பாக செய்வோம், நாற்பது வயசு தான் பீக்கும்பாங்க வாழ்க்கையில். அப்போ நம்ம சிலதை அச்சீவ் பண்ணுவோம். அறுபது வயசுக்கு அப்புறம் நம்ம செய்த தவறுகளை உணர ஆரம்பிப்போம். இதை நான் அப்படி பண்ணியிருக்கணும், இது இப்படி நான் பண்ணியிருக்கக்கூடாது. ஸோ அந்த நூ உணர்வுக்கு இப்போ வந்துட்டார். நிறைய விஷயங்களை மாட்டிகிட்டு இருக்காரு. இப்போ இதுலேருந்து எப்படி வெளியில் வர நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
அம்பானி பீரியட்லேருந்தே, காலகட்டத்திலிருந்தே அவங்களுக்கு வந்து அரசியலோட ரொம்ப நெருங்கின தொடர்பு உண்டு. இப்போ துபாய் அம்பானி இருக்கிற காலத்தில் இந்திரா காந்தி கவர்மெண்ட் வந்து ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க.
ஆமாம்
ஸோ அனில் அம்பானிக்குமே வந்து பெரிய அளவில் அரசியல் தொடர்புகள் இருக்கும். இவ்வளோ அரசியல் தொடர்புகள் இருந்தும் ஏன் அவரால் வந்து அதை பயன்படுத்தி நிறுவனத்தை காப்பாற்றிக்க முடியலன்னு நினைக்கிறேன்?
ஆமாம். ம்.